ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாள் என்னைய வீடியோவில் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. இப்போ நான் லைவில் வந்துட்டு இருக்கிறதுனால வீடியோவே எடுக்கிறதில்ல. அப்புறம் நான் கொஞ்சம் இப்போ பெயிண்டிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். சரி, ஏதோ யூஸ்ஃபுல்லாக பண்ணலாமே, எனக்கு கொஞ்சம் பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நான் வாங்கி வைப்பேன். நான் கடைகளுக்கு போகும்போது கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் கடைகளுக்கு போகும்போது தன்னால் போய் கையை டப்புக்கு டப்புக்குன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடும். ஆனால் நான் செய்யவே மாட்டேன், அப்படியே ஓரத்தில் வச்சிருவேன். இப்போ வந்து நான் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, சரி பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். அதுக்கு காரணம் என் பையனோட ஃபோர்ஸும் கூட, நீ வாங்கிட்டு வர அப்படியே வைக்கிற எதுவுமே நீ செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துச்சு. சரி எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். காட்டுறேன் பாருங்கள். என்னை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? காட்டுறேன் பாருங்கள். ஒரு பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். இனி ஒன்று வந்து நான் எடுத்துருக்கிறேன், பெயிண்ட் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கேன். எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பண்ணும்போது நான் காட்ட மாட்டேன், பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். பண்ண போகிறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். முடிஞ்சால் நான் எப்பவுமே வீடியோ எடுக்கும்போது யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க மாட்டேன். எங்கள் வீட்டில் யாரும் எனக்கு ஹெல்ப்பும் பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டாங்க. ஆனால் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஏதாவது முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவன் உதவி செஞ்சான்னா, நான் பெயிண்ட் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணான்னா உங்களுக்கு நான் இதில் அட்டாச் பண்ணுவேன். காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊர்லேயும் எங்கே பார்த்தாலும் பெயிண்டிங் கிராஃப்ட் ஒர்க்கு, இதெல்லாம் கிராஃப்ட் ஒர்க் திங்ஸாக கீழே. இனி அங்கே ஒரு பண்டில் இருக்குது, அது மாதிரி நிறையவே இருக்கும். இது பாருங்க, நான் பண்ண பெயிண்டிங் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா சொல்லுங்க. இதெல்லாம் வீட்டில் எடுத்துட்டு வந்தேன். எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதை வந்து மாட்டணுங்க. இது பண்ணியிருக்கேன் canvas painting. இன்னும் சில சில இதெல்லாம் நான் வந்து விட்டுட்டேன். இப்போ ஓவராக போட்டு அடிச்சிட்டேன், நம்ம என்ன சேலாக போடணும் கூட போகிறோம், அதனால நேச்சுரலாக அப்படியே இருக்கணும். நான் ஃபினிஷ் பண்ணேன். ஏன்னா பெயிண்ட் இவங்க வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக, அதனால இருக்க பெயிண்ட்டை வச்சு அடிச்சு இருக்கு, பெயிண்ட்ஸ் இருக்குது, காலி பண்ண வேண்டாம் போதும்னு விட்டுட்டேன் இந்த அளவுக்கு. இங்கே ஒரு பெயிண்டிங் ஆரம்பிச்சிருக்கேன். இதெல்லாம் இந்த டபாலாம் வச்சு ஒரு 5-6 வருஷம் இருக்குங்க, நான் தொடவே இல்லை. இப்போதான் உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்த்துருக்கேன். ஊர்ல எடுத்துட்டு வந்ததுதான். இங்கே வந்து அது ஒரு 2 வருஷம் ஆச்சு, நான் தொடவே இல்லை. இந்த இது எடுத்து வச்சு 5 இயர்ஸ் ஆச்சுங்க. சின்ன வந்து அவன் அண்ணனுக்கு எடுத்து கொடுத்தான். நெட்லேருந்து இந்த ஏதோ பிரிண்ட் எடுத்து கொடுத்தான். அவங்க அண்ணன் எனக்கு வந்து அவர் ஜப்பான் போறதுக்கு முன்னாடி 5 இயர்ஸ் முன்னாடி எனக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டு போனார். அம்மா நீ வீட்டில் உட்காந்து இதெல்லாம் பண்ணு, திங்க் பண்ணி இது பண்ண டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோ, அதனால மனசுல உனக்கு கவலையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி பண்ணி கொடுத்தா. அது நான் 5 இயர்ஸ் தொடவே இல்லைங்க. அவனே பிஹெச்டி படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டான். இப்போதான் பண்ணியிருக்கேன் அப்படிங்களா.
அப்புறம் இது வந்து ஒரு இது இப்போ தான் ஃப்ரேம் வாங்கியிருக்கேன். சின்ன வந்து ஃப்ரேம்லாம் இல்லாமல் நீ குனிஞ்சே வேலை செய்யாத அப்படின்னு இந்த ஃப்ரேம் ஒன்று வாங்கியிருக்கிறோம். இது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் பெயிண்ட் பண்ண போகிறேன், சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் canvas painting பண்ணணும். நான் அக்ரிலிக் கலர்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இது பாருங்க, இது வாங்கி ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 6 மாதம் 3-4-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஃபுல்லாக கிராஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய மெட்டீரியல்ஸு. இதில் கொஞ்சம் பெயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மீதி வேறு இதெல்லாம் பக்கமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் நிறைய பண்ணுவேன். நான் எல்லாம் பண்ணணும்னு நிறைய வாங்கிட்டு இருந்திருக்கேன். இதெல்லாம் செய்ய போகிறேங்க. ஒவ்வொன்றா செய்யும் போது காட்டுவேன் தெரியல, செஞ்சு தான் காட்டுவேன். இப்போதைக்கு அக்ரலிக் கலரில் வச்சு இது பண்ணலான்ட்டு இருக்கேன். ஹேண்ட் வாஷ் பெயிண்டிங் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிளாக ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப டஃப்பாக எடுத்துட்டா ரொம்ப எனக்கு அந்த ஃப்ளவர்ஸ் மாதிரி வேறு எதுவும் ரொம்ப பிடிக்குமா, அதனால ஃபஸ்ட்டு சரி வேண்டாம், ஒரு சின்னதாக ஒரு சீனரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வரையலாம். இது ரொம்ப ஈஸி, வரைஞ்சிட்டேன். இந்த பெயிண்டிங் தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட காட்டிட்டு செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் ஒரு ஆர்வ கோளாறுல காட்டுறேங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கண்ணாடி வச்சுக்கலாம், சரிங்களா? லேப்டாப் வாங்கி கொடுத்தாங்க. லேப்டாப் நான் யூஸே பண்ணுறது இல்லைங்க. லேப்டாப் எதுக்கு வாங்கி கொடுத்தாங்க? எடிட்டிங் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது நான் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்க. எவ்வளோ தின்னு போட்ட குப்பையெல்லாம் கிடக்குது.
இது தின்னு போட்டு குப்பையா?
என்னது இது?
இங்கே காட்டுறது இன்சல்ட் மட்டும் பண்ணுற
என்னது இது?
ஸ்டிக்கர்.
என்ன ஸ்டிக்கர் இது? ரெடி ஃபார் பேட்டில். எதுக்கு ரெடி ஃபார் பேட்டில்? எதுக்கு பேட்டில்?
கேக்.
அதுல ஏன் வேஸ்ட் பண்ணார் பண்ணி இப்பத்தியா வேஸ்ட் பண்ணிடுச்சு.
இங்கே பார்த்தியா?
இது வந்து பண்ண போறேங்க. அதுதாங்க நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். சரி சொல்லிட்டு செய்யலாம்.
ஸ்டிக்கர் காட்டலையா?
இது என்ன இது?
பெரிய ஸ்டிக்கர் ஒன்று பாரு.
வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
இங்கே பாரு, ரவுண்டு.
பண்ண போறேங்க. வச்சுமா, அப்புறம் இதுக்கு யூஸ் ஆகும்ல. சாமி கும்பிட்டு ஒரு பிள்ளையார் சுழியை போட்டு நான் ஆரம்பிக்கலாங்க. ஏற்கனவே ஆரம்பிச்சு சூப்பராக முடிச்சிட்டதுனால செகண்ட் ஒன்று ஆரம்பிக்க போறேன். இது வந்து வேற மாதிரி ஆரம்பிச்சு செய்ய போறேன், சரிங்களா? பண்ணிட்டு காட்டுறேன். நீங்களும் என்னை கொஞ்சம் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பெரியவங்க பண்ற விஷயங்கள் வந்து சின்ன பசங்க வந்து சப்போர்ட் பண்றது இல்ல. அவங்க யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பாக்குறது இல்ல. இப்போ என்ன மாதிரி தனியா எந்த ஹெல்ப்பும் இல்லாம அவங்களா எடிட் பண்ணி அவங்களா ஷூட் பண்ணி அவங்களா இது எடுக்கலாம் அது எடுக்கலாம்னு அவங்களா செல்ஃபா பண்றாங்களா, அவங்களால எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கெல்லாம் 3 இயர்ஸ் ஆச்சு தெரியுங்களா, ஒருத்தர் கூட இல்லை.
நேரம் 3 இயர்ஸ் வேறு சின்ன பிள்ளைங்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா லேக்ஸ் கணக்காக போயிருப்பாங்க. எனக்கு யாருமே பார்க்குறதும் இல்லை, ஏன்னா தெரியல பார்க்குறதில்ல. நானும் நிறைய கிராஃப்டெல்லாம் பண்ணி பார்த்தேன், அப்புறம் விட்டுட்டேன். அப்படியே நிறைய சமையல் பண்ணி போட்டு பார்த்தேன், விட்டுட்டேன். அப்புறம் என்னென்னமோ காமாசோமான்னு எடுத்து போடுறாங்க. அவங்களெல்லாம் சப்ஸ்கிரைபர் டெய்லி ஒரு 20 சப்ஸ்கிரைபர்ஸாக வராங்க, லைக்ஸாக வருது. நம்ம கொஞ்சம் ஓரளவு கரெக்டாக பண்ணுறவங்கள சுத்தமாகவே பார்க்கறது இல்லை. அப்புறம் எங்கே வெளி நாட்டுக்கெல்லாம் நிறைய சுத்த போயிருக்கோம். அது சான்ஸ் பை சான்ஸு கடவுளாக அமைச்சு கொடுத்தது தான். அதெல்லாம் நான் போட்டிருக்கேன், யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. பெரிய பெரிய சப்ஸ்கிரைபர்ஸை தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. என்னையும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நாங்களும் ஒரு 50 வயசு வரைக்கும் பிள்ளைங்களை வளர்க்குறது, குடும்பத்தை பார்க்குறதுன்னு இருந்திருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு யாரும் இல்லைன்னா கூட நாங்கள் வாழ முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி தான் இந்த யூடியூப்ல வந்திருக்கு. அந்த யூடியூப்பை பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதுக்கு ஒரு இதாக இருக்கும்ல. நீங்கள் ஒரு யங்ஸ்டர்ஸ், நீங்கள் 2-3 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்காவது நீங்கள் வந்து பாவம் இந்த அம்மா பாவம்னு சொல்ல வேண்டாம், இவங்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்களாம் கொஞ்சம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களை மாதிரி ஆள்கள் பண்ணுறவங்க ஈஸியாகவே கொஞ்சம் அவங்களோட வயசான காலத்தில் யாரையும், ஏன்னா எல்லாரும் வயசாயிடுச்சு அப்படின்னா பிள்ளைங்க பார்த்துப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பிள்ளைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. என்ன மாதிரி வேணாலும் நான் எந்த வாழ்க்கை என்ன மாதிரி வேணாலும் அமையலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியாயிரும். நம்மளை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாக மாறிடும். அதனால நம்மளால முடிஞ்சது பார்த்தா சரி, இவங்களை நம்ம பார்த்தோன்னே ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டு விட்டுறணும். அது என்ன காசா பணமா, அந்த ஒரு சப்ஸ்கிரைபர்னால அவங்க என்ன பெரிய கோடியாக சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்னா, ஒரு கோடியில் வந்து கொடுத்தாங்கன்னா என்ன ஆகிறது இல்லையா? நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் அம்மா இருப்பாங்க, பாரு இவங்களா பாரு எப்படி பண்ணுறாங்க, நீ சோர்ந்து இருக்காத, இவங்கள மாதிரி நீயும் பண்ணு, அது மாதிரி நீங்கள் ஒரு என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகள் உங்கள் அம்மாவுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லது, இல்லை உங்கள் அத்தைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லது, இல்லை உங்கள் சித்தி சித்தம்மா யாரும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்களுக்குலாம் அப்படி கொடுத்தீங்கன்னா அது சப்ஸ்கிரைபர் ஏறும். ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும், இவங்கெல்லாம் பண்ணுறாங்க நம்மளும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். சரிங்களா? இது வந்து நான் இந்த இது வரைஞ்சிட்டு காட்டுவேனா இல்லை அதுக்கு முன்னாடியே காட்டுவேன், அப்லோட் பண்ணுவேனா எனக்கு தெரியல. சரிங்களா? Thank you. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குண்டு தானே, குண்டா தெரியுறேன்னா குண்டு குண்டுலேயே நீ சொல்வியா? நீ சொல்லுவியான்னு கேட்டேன்.
சாட்சி வீடியோல இருக்கு.
நான் நினைச்சேன் இது வந்து ஒரு 2 மணி நேரம் இழுத்துன்னு நினைச்சேன். எனக்கு 10 நிமிஷம் தான் ஆகுது. 10 நிமிஷம் இப்படி படத்தை வரைச்சி வரைச்சி தள்ளுனா என்ன ஆகுது? யார் வாங்கி தருவா சொல்லு?
என்ஜாய் பண்ணி பண்ணணும். நீ ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு பண்ற.
அப்படி இல்லை, எனக்கு பொறுமை போயிடுச்சு. இது உள்ள இது வந்து ரஃப் ஒர்க்கு, இங்க கீழே இது வந்து பேஸ் ஒர்க்கு. பேஸ் ஒர்க் முடிச்சுட்டு மேலே பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணியே ஆகணும். ஏன்னா அது வந்து இந்த ஒர்க்கு கொஞ்சம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். ரொம்ப ஈஸிங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் இதெல்லாம் ஒரு ஹாபியாக வச்சுக்கோங்க. நிறைய பேர், ஒரு சிலருக்கு பார்த்தாலே கண்ணு பார்த்தாலே வேலை செய்யும். ஒரு சிலருக்கு வந்து கிளாஸஸ் போகலாம், டிராயிங் கிளாஸஸ் போகலாம். இந்த கிளாஸ் தான் போகணும், இதுதான் வரையணும்னு இல்லை. டாஞ்சி பெயிண்டிங் அப்படின்னா கிளாஸஸ் நிறைய இருக்குங்க. என்ன நம்மளுக்கு கொஞ்சம் அது பண்ணும்போது செலவு கொஞ்சம் ஆகலாம். நம்ம ஒரு 2 சேலை வாங்குறதை நிப்பாட்டிட்டு நம்ம டைமுக்கு நம்ம மனசுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணலாங்க. இதான் என்னோட வேல்யூபிள் இதாக மெசேஜாக நான் சொல்கிறேன். என்ன மாதிரி நிறையா 50s உள்ளவங்க இருப்பீங்க, அம்மா அம்மா இருப்பீங்க, அதுக்காகவே நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை பண்ணி காட்டுறேன் பாருங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் முடிச்சிருவேன் இதை, சரிங்களா? பாருங்க
ஆ.
பாருங்க, பெயிண்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். ஒரே டைம் பாஸ் ஆகலை நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கூட சொல்கிறேன் பாருங்களேன். எனக்காக என்னோட டைம் வேஸ்டான டைம் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு ஒரே மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுங்க. அதனால நான் வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய வாங்குவேனா, ஆனால் நான் எதுவுமே செய்யறதே இல்லை. அப்புறம் பார்த்து இப்படியே இருந்தால் எல்லாம் வேஸ்ட்டாக போயிருமேன்ட்டு எடுத்து எல்லாம் பார்த்துட்டு அப்பப்போ பார்ப்பேன். நான் அப்புறம் பண்ணினேங்க. இந்த ஒரு இது பண்ணேன் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஃபஸ்ட்டே காட்டிட்டேன். அதனால சரிங்க நெக்ஸ்ட் ஒரு பிக்சர் வந்து பண்ணலான்ட்டு எடுத்துக்கேங்க. ஆனால் கை சும்மா இருக்க மாட்டேங்குதுங்க, கடகடன்னு பண்ணி முடிச்சது. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகுமாக்குன்னு பார்த்தா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
பொறுமையே இல்லை. பொறுமை பொறுமை நம்மளை சோதிக்குது.
இங்க என்ன ஏதோ எல்லோவா இருக்கு?
எங்க எங்க எல்லோ இல்லையே, எல்லாமே ப்ளூ. இங்க ஒயிட் கொடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம். இதெல்லாம் சொன்னாங்க.
அப்படி ஒயிட் கொடுக்காத.
ஒயிட் கொடுத்தா அதான் டாட் ஆகுது. இப்படியே இருக்கு.
ஒயிட்னா லைட்டான கிரீன் அந்த மாதிரி.
இதே லைட் இருக்கு, உனக்கு ஷேட் தெரியல. தெரியுதா? பாரு, நல்லா பாரு, தெரியுதா?
இந்த மாதிரி ஷேடு இந்த இடத்துல வரணும்.
அந்த இடத்துல வர்றது கஷ்டம்.
வரும்.
மேல வந்து டார்க்கா இருக்கணும், கீழே வந்து கொஞ்சம்.
அம்மா, லைட் மேல இருந்து தானே படுது.
வரணும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இனி நான் டச் பண்ணிட்டே போயிட்டு இருந்தா எனக்கு முடியாது. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இதை முடிச்சிட்டேன். இந்த இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால கரெக்ட் பண்ணணும். அதை வச்சிருக்கேன். இனி கொஞ்சம் ஃபினிஷிங் இருக்கு. இங்க ஒரு ரெயின்போ வரணும், இங்கெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. இனி ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தா முடிச்சிடலாம். பாத்தீங்களா? நான் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் வரைய ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஓகே அப்படின்னு தோணுது, not bad அப்படின்னு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது? ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் ஆகுது. இனி கொஞ்சம் எனக்கு கரெக்ட் பண்ணணும், இங்கெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். இங்கே கிராஸஸ் போடணும், அப்புறம் இங்கே ஒரு அவுட்லைன் பண்ணணும், அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க, ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன். எப்படி இருக்கு உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? இனி ஒரு 10 நிமிஷம் முடிச்சிருவேன். பட்டா எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குங்களா சொல்லுங்க. வரையலாம், ஒரு ஹாஃப் ஹவர் ரெஸ்ட் எடுத்து வரையலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். பாருங்க, பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பிட்டேன், அதனால அதை கரெக்ட் பண்ணணும். எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஓ, ஆனால் முடியலைங்க. ரொம்ப நாள் ஆயினதுனால எனக்கு சுத்தமாக முடியல. ட்ரை பண்ணி ஓரளவுக்கு ஒரு இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரஃப் ஒர்க் மாதிரி அப்படியே சும்மா கடகடன்னு பண்ணிட்டேன். இனியும் ஃபைனல் பண்ணால் சரியாயிரும். இங்கே ஒரு ரெயின்போ வரணும், அதுக்கு கலர் பண்ணணும். எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? இங்கெல்லாம் கொஞ்சம் கிராஸு, இங்கே ஒரு வேரியேஷன் காட்டுறோம், அவ்வளோதான். எப்படி இருக்கு சொல்லுங்க. இது சும்மா நான் வந்து ஒரு ரஃப் ஒர்க்குக்காக வேண்டி தான் பண்ணியிருக்கேன். இனி நெக்ஸ்ட் ஆக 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 அப்படியே நம்மளோட கைவண்ணம் அப்படியே மேலே மெருகூட்டிட்டே போக முடியும். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு பண்றதுனால ஒரு இது இருக்கும் இல்லையா, பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பண்ணி பழகிட்டா ரொம்ப ஈஸியா இருக்கும். எதுவுமே வரையல, எல்லாமே இது ஃப்ரீ ஹேண்டு. ஃபர்ஸ்ட் அதாவது வந்து நான் வரைஞ்சிட்டு பண்ணினேன், அதுக்கப்புறம் மேலே மேலே பண்ணேன். இது வந்து எல்லாமே ஃப்ரீ ஹேண்ட், எதுவுமே வரையாம அப்படியே ஃப்ரீயா பண்றது.
பார்த்தீங்களா, இந்த மரத்தில் கூட கொஞ்சம் வேரியேஷன் காட்டணும். சரிதான், பண்ணியிருக்கேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். அவ்வளோதாங்க. ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவசரப்படாத அவசரப்படாதாங்க, எனக்கு வந்து உட்காந்து பண்ண முடியல. சரிங்க, இப்போ ஒரு பிரேக் எடுத்துட்டு நான் ஒரு வாக் போயிட்டு வந்து மறுபடியும் வரைவேன். வாக்கிங் கிளம்புறேன். வாக்கிங் அண்ட் ஷாப்பிங் இருக்குது, வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும். வாங்கிட்டு வந்து மறுபடியும் வரைவதில் கொஞ்சம் ட்ரையாக இருக்க வேண்டி விட்டுருக்கேன். 10 நிமிஷம் விட்டுருக்கேன். பாருங்க, பண்ணிட்டேன். அதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, முடிச்சிட்டேங்க. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க. ஸ்மால் canvas painting முடிச்சிட்டேங்க. எனக்கு இதுதான் இங்கே ரொம்ப சொதப்பிச்சு. இந்த சொதப்பெல்லாம் சரி பண்ணவே முடியலைங்க அந்த இடத்துல. இன்னும் கூட நாளைக்கு காலையில் கொஞ்சம் அது காஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் சரி பண்ணிக்கலாம். ஓவர். பெயிண்டிங் பண்ணிகிட்டே மறுபடியும் வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்து டின்னர் முடிச்சுட்டு படுத்தாச்சு. படுக்க போகிற டைம் ஆயிடுச்சுங்க. முடிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் முடிச்சு வச்சுட்டு தான் நான் வாக்கிங்க்கு போனேன். போயிட்டு வந்து அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணேன். தொட தொட நம்மளுக்கு வந்து இனியும் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. அதனால சரி விட்டுட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான், ஓவர். என்னை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you, பாய்ங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களாம் வந்து இது பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி, உங்களை வந்து டைம் பாஸ் பண்ணுற மாதிரி, உங்களை என்கேஜாக வச்சுக்கிற மாதிரி, எதையும் யோசிக்காத மாதிரி நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வச்சுட்டு நம்ம அங்கே போய் உட்காந்துட்டு பண்ணணுங்க. ஒன்றா ஸ்டோரி புக்ஸ் படிக்கலாம், இல்லாட்டி கதை புக் படிக்கலாம், இல்லாட்டி நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹேண்ட் ஒர்க் பண்ணலாம், இல்லாட்டி ஏதாவது எழுதுறதுக்கு தோணுதுன்னா பண்ணலாம். ஏதாவது நம்ம பண்ணலாம். நம்ம பிடிச்ச நம்ம விஷயங்களை பண்ணணுங்க, அவ்வளோதான். பாருங்க, என் ஒர்க்கிங் பிளேஸ் தான் இருக்குது இப்போதைக்கு, இப்படிதான் இருக்குது. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, அவ்வளோதான். எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் போய் வேலையை முடிச்சாச்சு. தூங்க வேண்டிய டைம் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். பாய்ங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, bye.